அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு வணிகவியலில் அத்தியாயம் எட்டு, இந்திய பத்திரங்கள் மற்றும் மாற்றங்களின் வாரியம். ஓகே, சுருக்கமாக இதை செபின்னு சொல்லுவோம். ஓகே, அந்த லெசனுடைய பகுதி இரண்டு பார்க்க போகிறோம். ஓகே, ஆல்ரெடி இதோடைய பகுதி ஒன்று பார்த்துட்டோம். அதோடைய கண்டினியூஸ், ஓகே, தொடர்ச்சி தான் பண்ண போகிறோம். இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற கான்செப்ட், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கான்செப்ட்னு சொல்லி பார்த்தோன்னா செபியினுடைய பணிகள். ஓகே, ஃபஸ்ட்டு உங்களுக்கு செபின்னா என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். செபிங்கிற என்னது? இந்திய அந்த மூலதன சந்தையை கட்டுப்படுத்துறதுக்காக, ஓகே, அந்த ஒழுங்குபடுத்துறதுக்காக ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு தான் என்னது? இந்த செபி. செபி எப்போ கொண்டு வந்தாங்க பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் என்ன பண்ணாங்க, உருவாக்குனாங்க. அதுக்கு எப்போ சட்டப்பூர்வமாக, அதாவது அதுக்குன்னு தன்னாட்சி சுயாட்சி உரிமை எப்போ கொடுத்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் கொடுத்தாங்க. சரிங்களா? இப்போ அதோடைய அந்த செபியோடைய பணிகள் பார்க்க போகிறோம். ஓகே, இங்கிலீஷில் ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் செபி. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய பங்குச்சந்தையின் முதலீட்டாளர்களின் நலனை பாதுகாக்கும் வகையில் இந்திய பத்திர மற்றும் மாற்றங்களின் வாரியம். ஓகே, இதை அடிக்கடி எப்படி சொல்கிறாங்கன்னா செபின்னு சொல்லி சுருக்கமாக சொல்லுவாங்க. மோஸ்ட்லி எக்ஸாமில் கேட்குறாங்களா எப்படி தான் கேட்பாங்க, செபியின் பணிகள் யாது, செபி பொருள் தருக, இப்படி தான் உங்கள்கிட்ட கேட்பாங்க. ஓகே, ஃபுல்லாலாம் எப்பயும் எக்ஸ்பிளைன் பண்ணி கேட்க மாட்டாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு செபி சட்டமன்ற, நீதிமன்ற மற்றும் நிர்வாக போல மூன்று முக்கிய செயல்பாடுகளை செய்கிறது. ஓகே, என்ன பண்ணுறாங்க, மூன்று விதமான முக்கிய செயல்பாடுகள் கொடுத்துக்கிறாங்க. ஓகே, இது விதிமுறைகளை வகுப்பது, விசாரணை மற்றும் புலனாய்வு நடவடிக்கை நடத்துவது மற்றும் அது ஆணைகள் மற்றும் தீர்வுகளை இயற்றுகிறது. ஓகே, அதுக்குண்டான அந்த நடவடிக்கை உண்டான என்ன பண்ணுறாங்க, விசாரணை கொடுக்குறாங்க. எதுவும் புகார் இருந்துச்சுன்னா அது மூலம் என்ன பண்ணுறாங்க, விசாரணை செய்கிறாங்க. ஓகே, அந்த விசாரணை மூலம் என்ன பண்ணுறாங்க, தீர்வுகளும் என்ன பண்ணுறாங்க, கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இப்போ அதை பற்றி நம்ம நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகே, அதில் ஃபஸ்ட்டு போதுமான கல்வி மற்றும் வழிகாட்டுதல் மூலம் முதலீட்டாளர் நலனை பாதுகாக்கிறது. இது போதுமான கல்வி நடத்தினா அவங்கள படிக்க வைக்கிறது கிடையாது. என்ன என்ன அர்த்தம்னா மூலதன சந்தையை பற்றி, ஓகே, அந்த ஷேர் மார்க்கெட்டை பற்றி என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்குன்னு ஒரு நாலேஜ் போதுமான அளவுக்கு என்ன பண்ணுறாங்க, நாலேஜ் வந்து என்ன பண்ணுறாங்க, கற்றுத்தர்றாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் செபி விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளை ஏற்படுத்தி அதனை சந்தை பரிமாற்றங்கள், ஒப்புறுதியாளர்கள் மற்றும் வணிக வங்கியர்கள் போன்ற நிதி இடைத்தரகர்களை பின்தொடர வைக்கிறது. ஓகே, என்ன அர்த்தம்னா செபியானது ஒரு சில என்ன பண்ணுறாங்க, ஒழுங்குமுறைகள், ஒழுங்குமுறை என்ன அர்த்தம்னா அவங்களுக்குன்னு சொல்கிறது சட்ட விதிகள். ஓகே, சட்ட விதிகள், இந்த விதிமுறைகளை ஏற்படுத்தி என்ன பண்ணுறாங்க, அதை கடைப்பிடிக்க செய்கிறாங்க. அது யார் யாரு கீழே யார் யாருக்கெல்லாம் விதிமுறை கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா சந்தை பரிமாற்றங்கள். ஓகே, அந்த ஷேர் மார்க்கெட் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பரிமாற்றத்துக்கு. அதுக்கப்புறம் ஒப்புறுதியாளர்கள், அண்டர் ரைட்டர்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், அவங்களுக்கு மற்றும் வணிக வங்கியர்கள், ஓகே, கமர்ஷியல் பேங்கர் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அவங்க. ஓகே, இந்த நபர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா செபியானது தன்னுடைய அதிகாரத்தின் கீழ் என்ன பண்ணுறாங்க, விதிமுறைகளை வந்து விதிக்கிறாங்க. ஓகே, இது முதலீட்டாளர்களிடமிருந்து பெற்ற புகார்களை கவனித்துக் கொள்கிறது. கூடுதலாக சிறிய முதலீட்டாளர்களை பாதுகாப்பதோடு நிதிச்சந்தை தொடர்பான தகவல்கள் மற்றும் அறிவிப்புகள், சிறு புத்தகங்களை இது வெளியிடுகிறது. ஓகே, என்ன பண்ணுறாங்க, சிறு முதலீட்டாளர்களை இவங்களை பாதுகாக்கிறாங்க. ஸோ என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்துட்டு தன்னுடைய முதலீட்டாளர்களை பாதுகாக்கும் நோக்கத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா தன்னுடைய விதிமுறைகளை ப்ளஸ் முதலீட்டாளருக்கு உள்ளக்கூடிய வாய்ப்புகள் என்ன பண்ணுறாங்க, அச்சடித்த புத்தகமாக என்ன பண்ணுறாங்க, சிறு சிறு புத்தகங்களாகவும் வெளியிட்டு அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, முதலீட்டாளருக்கு ஒரு அவேர்னஸ் வந்து ஏற்படுத்தி தர்றாங்க. ஓகேங்களா, இதுதான் first point. Okay, second point, பங்குச்சந்தைகளில் வியாபாரத்தை ஒழுங்குபடுத்துதல் மற்றும் கட்டுப்படுத்துதல். ஓகே, பங்குச்சந்தையில் கூடிய என்ன பண்ணுறாங்க, வியாபாரத்தை ஒழுங்குபடுத்துகிறாங்க. ஓகே, என்ன அர்த்தம்னா தன்னுடைய விதிமுறைகளின் கீழ் என்ன பண்ணுறாங்க, சட்டத்துக்கு உட்பட்டு என்ன பண்ணுறாங்க, எல்லாமே செயல்படுதா, ஓகே, செயல்படுற மாதிரி என்ன பண்ணுறாங்க, சட்ட விதிமுறைகளை பின்பற்றி இவங்க எல்லா விதிமுறைகளையும் விதிக்கிறாங்க. ஓகே, தரகர்கள் மற்றும் துணைத்தரகர்கள் ஆகியோர் நிதிச்சந்தையில் பதிவு செய்வது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர்கள் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகளையும் ஒழுங்குமுறைகளையும் செபி வகுத்துள்ளது. ஓகே, என்ன பண்ணுறாங்க, பங்குச்சந்தையில் இருக்கக்கூடிய அந்த தரகர்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கும் விதிமுறைகளை கொடுத்துட்றாங்க. விதிமுறைகள் என்ன பண்ணுற எல்லா நபர்களும் பின்பற்றி நடக்க வேண்டியது கட்டாயம். ஓகே, அதில் யார் என்ன முடியாது, விதிவிலக்கு கிடையாது. சரியா? மூன்றாவது, பங்கு பரிவர்த்தனை விசாரணைகள், இடைத்தரகர்கள் மற்றும் தன்னியக்க ஒழுங்குபடுத்தும் அமைப்புகளை ஆய்வு செய்தல் மற்றும் தேவையான நடவடிக்கைகளை செபி எடுக்கிறது. ஓகே, பங்கு பரிவர்த்தனை கூடிய இந்த விசாரணைகள், இடைத்தரகர்கள் சம்பந்தமான இருக்கக்கூடிய வழக்குகளாக இருந்தாலும் சரி, ஓகே, தன்னியக்க ஒழுங்குபடுத்தும் அமைப்புகள், ஓகே, வாலண்டரி ஆர்கனைசேஷன் சொல்லுவாங்க, அவங்களும் என்ன பண்ணுறாங்க, அவங்களையும் ஆராய்ந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரியாக இருக்கக்கூடிய நடவடிக்கைகளையும் என்ன பண்ணுறாங்க, பணிகளில் அவங்க ஒழுங்குபடுத்தக்கூடிய பணிகளில் இவங்க ஈடுபடுறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நான்காவது, பத்திரங்களில் உள் வழி வர்த்தகத்தை தடை செய்கிறது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், உள்வழி வர்த்தகம் என்ன அர்த்தம், அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய டைரக்டர்ஸ், ஐ மீன் இயக்குநர்கள், அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய செயலர்கள், அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய முக்கிய அதிகாரம் படுத்த நட நபர்கள், ஓகே, அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த பிஸ்னஸ் சீக்ரெட், ஓகே, வியாபார இந்த ரகசியங்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த ரகசியத்தால் மற்ற நபர்களுக்கு, அதாவது முதலீட்டாளருக்கு எதுவும் ஆபத்து வருதுன்னு சொன்னால் அந்த உள்வழி வர்த்த அந்த வணிகத்தை என்ன பண்ணுறாங்க, இவங்க தடை செய்கிறாங்க. ஸோ அந்த ஆபத்துலேருந்து என்ன பண்ணுறாங்க, முதலீட்டாளர்களை பாதுகாக்கிறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, ஐந்தாவது, பங்குச் சந்தைகளில் செயல்படும் நிதி இடைத்தரகர்களால் மேற்கொள்ளப்படும் மோசடியான மற்றும் நியாயமற்ற முறைகளை தடை செய்கிறது. ஓகே, அந்த பங்குச்சந்தையில் இருக்கக்கூடிய அந்த புரோக்கர்ஸ், ஓகே, அங்கே இருக்கக்கூடிய அங்கே இடைத்தரகர் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா இன்டர்மீடியேட், அவங்களும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா முதலீட்டாளர்களை பாதுகாக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து ஆறாவது, பங்குதாரர்கள், துணைத்தரகர்கள், பங்கு பரிமாற்றவர்கள் சாரி பங்கு மாற்ற முகவர்கள், வங்கியர்கள், அறங்காவலர்கள், பதிவாளர்கள், வணிக வங்கியர்கள், கீழ்நிலை கீழ்நிலை பணியாளர்கள், போர்ட்ஃபோலியோ மேலா மேலாளர்கள், முதலீட்டு ஆலோசகர்கள் மற்றும் எவ் எந்த ஒரு விதத்திலும் பங்கு பத்திரங்கள் சத்திர சந்தையிலுடன் தொடர்புபடுத்தக்கூடிய பல்வேறு இடைத்தரகர்கள் ஆகியோரின் பதிவு மற்றும் செயல்பாடுகளை கட்டுப்படுத்துகிறது. இப்போ மேலே சொன்ன பார்த்தீங்களா, அந்த நபர்கள் என்ன பண்ணுறாங்க, நம்மளை அவங்கள நம்மளை அந்த முதலீட்டாளர்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த நபர்களுக்கு எதிராக பாதுகாக்கிறாங்க. ஓகே, முதலீட்டாளர் பாதுகாக்கிறவங்களுடைய நோக்கம் மேலே நான் சொன்ன நபர்களை என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சில வழிமுறைகள் விதிகளை விதித்து என்ன பண்ணுறாங்க, அவங்கள கட்டுப்படுத்துகிறாங்க. ஓகே, இல்லை உங்களுக்கு எல்லாமே தெரியும். இல்லை போர்ட்ஃபோலியோ மேனேஜர், அது என்ன போர்ட்ஃபோலியோ அப்படின்னு அர்த்தம்னா நீங்கள் எக்கனாமிக்ஸில் படிப்பீங்க. ஓகே, போர்ட்ஃபோலியோ அப்படிங்கிறது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது மூலமாக எதில் நமக்கு ஹைலி ப்ராஃபிட்டபுளாக இருக்குது, எது நமக்கு லாபத்தன்மை இருக்குது, குறைந்த risk, okay, highly profitable, okay, அது எந்த அளவுக்கு நமக்கு இருக்குது, அதை நம்ம என்ன பண்ணுறோம் எவாலுவேட் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது. ஓகே, இல்லை போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, ஒரு சாப்டரே இருக்குது. நீங்கள் காலேஜ் போகிறப்ப என்ன பண்ணுவீங்க, இதை வந்து நீங்கள் படிப்பீங்க. Okay, portfolio management, portfolio evaluation அப்படின்லாம் இருக்குது. ஓகேவா? அதுக்கப்புறம் ஏழாவது பாருங்கள், மூலதன வெளியீட்டில் ஈடுபட்டிருக்கும் தொழில் நிறுவனங்களுக்கு செபி வழிகாட்டுதல்கள் மற்றும் வழிமுறைகளை வெளியிடுகிறது. ஓகே, மூலதன சந்தையில் ஈடுபடக்கூடிய நபர்களுக்கு என்ன பண்ணுறாங்க, ஒரு சில வழிமுறைகளும் என்ன பண்ணுறாங்க அவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க வந்து திறம்பட செயல்படவும் முடியுது. ஓகே, ஆரம்ப பொது வெளியீடு, பட்டியலிடப்பட்ட நிறுவனங்களின் பிரச்சனைகள் போன்றவற்றிற்கு செபி தனித்தனியாக வழிகாட்டுதல்களை வழங்குகிறது. இது ஆராய்ச்சி நடத்துகிறது மற்றும் அனைத்து பயனாளிகளுக்கும் பயனுள்ள தகவல்களை வெளியிடுகிறது. சரியா? இருக்கக்கூடிய எல்லா நபருக்கும் என்ன பண்ணுறாங்க, குறிப்பிட்ட ஒரு வழிமுறைகள், ஓகே, அவங்க பயன்படுத்தக்கூடிய வழிமுறை வெளியிட்டு என்ன பண்ணுறாங்க, எல்லாரையும் பாதுகாப்பாக இருக்க செய்யுது. ஓகேங்களா? ஏழாவது, முதலீட்டாளர்களின் நலன்களை பாதுகாப்பதற்கான ஒரு வழியாக நிறுவன ஒருங்கிணைப்பு மற்றும் கையகப்படுத்தலை செபி ஒழுங்குபடுத்துகிறது. ஓகே, அதாவது முதலீட்டாளர்கள் நம்மளை பாதுகாக்க என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம முதலீடு பண்ணக்கூடிய நிறுவனத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் என்ன பண்ணுறாங்க, கையகப்படுத்துகிறாங்க. எது கையகப்படுத்துகிறாங்கன்னா, நாளைக்கே நம்ம நிறுவனத்தில் ஒரு முதலீடு பண்ணக்கூடிய நிறுவனம் நம்மளை ஏமாற்றிட்டாங்கன்னு சொன்னால், இந்த ஏமாற்றப்பட்ட நிறுவனத்தில் என்ன பண்ணுறாங்க, அவங்களோட சொத்துக்களை விற்றாத நம்ம நம்மளுக்கு செட்டில்மெண்ட் பண்ணிடுவாங்க. சரியா? ஸோ இந்த மாதிரியான கால காலகட்டத்துக்கு என்ன பண்ணுறாங்கன்னா பாதுகாப்புக்காக நலன் கருதி என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரியான நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க. ஓகேங்களா?
அதுக்கப்புறம் ஒன்பதாவது, பரஸ்பர நிதியங்கள் போன்ற கூட்டு முதலீட்டு திட்டங்களின் செயல்பாட்டை பதிவு செய்தல் மற்றும் கட்டுப்படுத்துதல் பணிகளை மேற்கொள்கிறது. ஓகே, பரஸ்பர நிதியங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, பரஸ்பர நிதி நடத்தினா சிறு சிறு முதலீடுகளை என்ன பண்ணுறாங்க, பெரிய நிறுவனத்தில் முதலீடு செய்வது. ஓகே, அதாவது சிறுதுளி பெருவெள்ளம்னு சொல்லும் போது அந்த மாதிரி சிறு சிறுக நம்ம சேமித்து வச்சதை என்ன பண்ணுறோம், நம்ம பெரிய நிறுவனங்களை முதலீடு செய்கிறதுக்கு பேர் என்னது, பரஸ்பர நிதியகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகே, அதுங்களே அவங்களே என்ன பண்ணுறாங்க, கட்டுப்படுத்தக்கூடிய அமைப்பு யாருக்கு, அவங்களுடைய பணிகள் யாருக்கு இருக்குது, இந்த செபிக்கானது இருக்குது. ஓகே, ஒழுங்குமுறைகளும் வழிகாட்டுதல்களும் செபி உருவாக்கியுள்ளது. பயனுள்ள மேற்பார்வை கொண்டிருத்தல், நியாயமற்ற மற்றும் முதலீட்டாளர்கள் எதிர்பார்ப்பு நடவடிக்கைகள் தவிர்ப்பது இதனால் இதன் முக்கிய நோக்கமாகும். ஓகே, உங்களுடைய அந்த முதலீட்டாளர்லேருந்து என்ன பண்ணுறாங்க, மேற்பார்வை செய்கிறதும் சரி, இல்லை நியாயமற்ற ஓகே நமக்கு எதிராக சட்டத்துக்கு புறம்பாக எதுவும் நடக்குது அப்படின்னு சொன்னால் அதுலேருந்து நம்ம என்ன பண்ணுறாங்க, பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கை என்ன பண்ணுறாங்க, இந்த செபியானது செய்கிறாங்க. ஓகேங்களா. அடுத்து பத்தாவது, இடைத்தரகர்களின் சுய ஒழு ஒழுங்குமுறை அமைப்பை ஊக்குவித்தல். இது விரிவான சட்ட அதிகாரத்தை கொண்டுள்ளது. ஓகே, இடைத்தரகர்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்களையும் பாதுகாக்கிறதுக்காக சுய ஒழுங்குமுறை அவங்க தன்னைத்தானே என்ன பண்ணுறாங்க, சரி பார்த்து கொள்வதற்கும் ஒரு விதிமுறைகளை என்ன பண்ணுறாங்க, செபியானது விதிக்கிறாங்க. சரிங்களா. அதுக்கப்புறம் சுய கட்டுப்பாடு என்பது புற ஒழுங்குமுறை சிறந்தது என்று கருதப்படுகிறது. ஓகே, இடைநிலைகள் தொழிற்சங்கங்களை உருவாக்கவும் அவர்களது உறுப்பினர்களுக்கு ஏற்படுத்தும் தீங்கான செயல்களை கட்டுப்படுத்தவும் நிதித்தரகர்களை ஊக்கு ஊக்கப்படுத்துவது தொடர் செபியின் செயல்பாட்டாகும். முதலீட்டாளர்களின் பாதுகாப்பிற்காக தேவைப்படும் போது அது அதிகாரத்தை பயன்படுத்தும் வகையில் செய்கிறது. ஓகே, என்ன பண்ணுறாங்க, அந்த முதலீட்டாளர்கள் பாதுகாப்பிற்காக நிறைய விதமான வழிமுறைகள் என்ன பண்ணுறாங்க வந்துட்டு கொடுக்குறாங்க. அதன் மூலமாகவும் என்ன பண்ணுற செபியானது முதலீட்டாளர் நலனை வந்து பாதுகாக்கக்கூடிய அளவில் இது இருக்குது. சரிங்களா. அடுத்து பதினொன்றாவது, மூலதன சந்தையை மேம்படுத்துவதற்காக அணுகுமுறையை வளர்த்துக் கொள்வதற்காக படிநிலையை மேற்கொள்வது. ஓகே, அதாவது மூலதன சந்தையை சரியா அந்த மூலதன சந்தையை வந்து நம்ம வளர்ச்சி அதிகரிக்கிறதுக்காகவும் அதை ஒழுங்குபடுத்துறதுக்காக என்ன பண்ணுறாங்க, நிறையா விதமான அணுகுமுறைகள் ஓகே அப்ரோச்சஸ் என்ன பண்ணுறாங்க, அந்த செபியானது வழங்குறாங்க. ஓகேங்களா. அடுத்து பன்னிரெண்டாவது, நிதி இடைத்தரகர்களுக்கு பொருத்தமான பயிற்சி அளித்தல். பங்குச்சந்தையில் ஆரோக்கியமான சூழலுக்கு இந்த செயல்பாடு மிகவும் முக்கியமானதாகும். ஓகே, ஆரோக்கியமான சூழல் நடத்தினா அதாவது என்ன சொல்ல போட்டியாளர்கள் ஓகே தேவைக்கேற்ற மாதிரி அளிப்பு இருக்கிறது. ஓகே, அந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க, ஒரு வழிமுறைகள் வந்து உருவாக்குறாங்க. ஸோ இது மூலம் என்ன வருது, ஆரோக்கியமான ஒரு போட்டியும் வந்து ஏற்படுது. சரிங்களா. அதுக்கப்புறம் பதிமூணாவது, சட்டத்தின் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக கட்டணம் அல்லது சட்டத்தின் நோக்கம் நிறைவேற்றுவதற்காக வேறு எந்த வகையிலும் கட்டணமும் இதில் அடங்கும். ஓகே, அதான் சட்ட ரீதியாக ஒரு செயல்முறை செய்கிறதுக்காக அதுக்கு ஏற்படக்கூடிய செலவுகள் என்ன பண்ணுறாங்க, இதில் வந்துட்டு சேர்த்துடுறாங்க. ஓகே, அடுத்தது கடைசி பதினான்காவது, இந்திய மத்திய அரசாங்கத்தால் வழங்கப்படும் செயல்பாடுகளை செயல்படுத்துதல். ஓகே, மத்திய அரசாங்கம் என்னென்னலாம் அந்த வழிமுறைகளை கொடுக்குறாங்களோ, சட்டத்திட்டங்கள் கொடுக்குறாங்களோ, அந்த சட்டத்திட்டங்களையும் செயல்படுத்தக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குது, செபிக்கானது இருக்குது. ஸோ இதில் என்ன பண்ணுறாங்க, செபியோடைய பணிகளை வந்து கொடுத்துக்கிறாங்க. சரிங்களா. அடுத்து பார்க்க போகிறது எட்டு புள்ளி ஜீரோ நாலு செபியின் அதிகாரங்கள். ஓகே, பவர்ஸ் ஆஃப் செபி. இது ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின். ஸோ நல்லபடியாக கவனிங்க, சரிங்களா? இந்திய பத்திரம் மற்றும் மாற்றங்கள் வாரியத்தின் பல்வேறு அதிகாரங்கள் கீழே விளக்கப்பட்டுள்ளனர். ஓகே, இந்திய பத்திரம் மாற்றத்துடைய வா அந்த அதிகாரத்தை என்ன பண்ணுறாங்க, ஒன் பை ஒன்னாக ஆறு வகையில், அதாவது ஆறு வகை கெட் தலைப்பின் கீழ் என்ன பண்ணிக்கிறாங்க, கொடுத்துக்கிறாங்க. அதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பங்குச்சந்தைகள் மற்றும் இடைத்தரகர்கள் தொடர்பான அதிகாரங்கள். ஓகே, இங்கிலீஷில் powers relating to stock exchange and intermediaries. Okay, பத்திர வணிகத்தை மேற்கொள்ளும் பங்கு மாற்றங்கள் மற்றும் இடைத்தரகர்களிடமிருந்து செபி பரந்த அதிகாரத்தை கொண்டுள்ளது. ஓகே, இந்த இந்திய பத்திர மாற்ற வாரியம் சொல்லும் பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட இருந்தும் சரி. ஓகே, அதுக்கப்புறம் அதில் கூடிய இன்டர்மீடியேட் இடைத்தரகர்கள், விற்கிறவங்களையும் வாங்குறவங்களையும் ஒன்றிணைக்கக்கூடிய இந்த நபர்கள் இருப்பாங்கள்ல, அந்த இடைத்தரகர்களுக்கு என்ன பண்ணுறாங்க, அவங்க மீது நிறைய விதமான என்ன பண்ணுறாங்க, அதிகாரத்தை, பரந்த அளவுக்கு அதிகாரத்தை செபியானது செலுத்துகிறாங்க. ஓகேங்களா? அடுத்து ஆய்வு மற்றும் கூர்ந்தாய்வு மற்றும் பிற நோக்கத்திற்காக வணிக பரிவர்த்தனைகளில் பங்குச்சந்தை மற்றும் இடைத்தரகர்களிடமிருந்து தகவலை கேட்கலாம். ஓகே, என்ன பண்ணுறாங்க, அதாவது ஒரு இன் இன்வெஸ்டிகேஷனுக்காக, ஓகே, இந்த மாதிரியான நடவடிக்கைகள் ஆய்வு செய்வதற்காகவும் சரி, இதுக்காக என்ன பண்ணுறாங்க, தகவல்களை வந்து பங்குச்சந்தையினால் சே சேகரிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இரண்டாவது நாணய அபதாரங்களை விதிக்கும் அதிகாரம். ஓகே, நாணய அபதாரங்கள். ஓகே, அபதாரம் அப்படிங்கிறதுனா உங்களுக்கு தெரியும், பெனால்ட்டிஸ்ன்னு சொல்லுவாங்களே இங்கிலீஷில், அது. Okay, powers to im impose money penalties. Okay, என்ன சொல்கிறாங்க பாருங்கள், மூலதன சந்தை இடைத்தரகர்கள் மற்றும் பிற பங்கேற்பாளர்களின் மீது வரம்பு மீறல்களுக்கு நாணய அபதாரங்களை சுமத்துவதற்கு செபி அதிகாரத்திற்கு உட்பட்டுள்ளது. ஓகே, அதாவது ஃப்ராகுலண்ட் ஆக்டிவிட்டீஸ், ஓகே, இல்லீகல் யாரும் அந்த சட்டத்துக்கு புறம்பாக ஈடுபடுறாங்கன்னு சொன்னால் அவங்கள்ட்ட இருந்து முதலீட்டாளரை பாதுகாக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா இந்த வித இந்த பெனால்ட்டிஸ், ஓகே, இந்த அபதார தண்ட அந்த தண்டத்தொகைன்னு சொல்லுவாங்க, அதுவும் என்ன பண்ணுறாங்க, வசூல் செய்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து மூன்றாவது பணியிடங்களில் செயல்பாடுகளை தொடங்குவதற்கான அதிகாரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஓகே, இங்கிலீஷில் powers to initiate action in function assigned. Okay, இது என்ன சொல்கிறாங்க பாருங்கள், செபி ஒதுக்கப்பட்டுள்ள பணிகள் குறித்து நடவடிக்கைகளை ஆரம்பி ஆரம்பிக்க ஒரு அதிகாரம் உண்டு. உதாரணமாக இது பல்வேறு இடைத்தரகர்களுக்கு வழிகாட்டுதல்களை வழங்கலாம் அல்லது முதலீட்டாளர்கள் நலனை பாதுகாப்பிற்காக குறிப்பிடத்தக்க விதிகளை அறிமுகப்படுத்தலாம். ஓகே, அதாவது முதலீட்டாளர் நலன் கருதி, ஓகே, நடத்தை விதின்னு சொல்ல பார்த்தீங்கன்னா அதில் என்ன பண்ணுறாங்க, நடத்தை விதிகள்லையும் செபியானது அவங்களுடைய அதிகாரத்தை வந்துட்டு செலுத்துகிறாங்க. சரிங்களா? அடுத்து நான்காவது பத்திரங்களின் உள் வழி வர்த்தகத்தை ஒழுங்குபடுத்துவதற்கான அதிகாரம். Okay, powers relating related to insider trading. Okay, already உங்களுக்கு இன்சைடர் ட்ரேடிங்னு என்னென்னு சொல்லி தெரியும், உள்வழி வணிகம்னு என்ன சொல்லி தெரியும். ஓகே, இப்போ இதில் என்ன சொல்கிறாங்க பாருங்கள், உள்வழி வணிகத்தை ஒழுங்குபடுத்தும் அதிகாரம் அல்லது வணிக வங்கியர்களின் பணிகளை ஒழுங்குபடுத்தும் அதிகாரத்தை செபி கொண்டுள்ளது. ஓகே, அந்த உள்வழி அதிகாரத்தை சரி, ஓகே, வணிக வங்கியருடைய அந்த அதிகாரத்தை சரி கட்டுப்படுத்தக்கூடிய ஒழுங்குபடுத்தக்கூடிய அமைப்பு யாற்றுக்கு முழுக்க முழுக்க இந்த செபிட்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? அந்த அதிகாரமும் செபிக்கிட்ட இருக்குது. ஓகே, ஐந்தாவது பத்திரங்கள் ஒப்பந்த சட்டத்தின் கீழ் உள்ள அதிகாரங்கள், powers under security contract act. Okay, இது மட்டும் என்ன பண்ணிக்கிறாங்க, தனியாக த்ரீ மார்க்கில் கேட்டிருக்கிறாங்க. ஓகே, பின்னாடி புக் பேக்கு பார்த்தா உங்களுக்கு தெரியும். சரி, த்ரீ மார்க்கில் பத்திர ஒப்பந்த சட்டத்தின் கீழ் உள்ள செதி செபியினுடைய அதிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகே, ஓகே இதை மட்டும் நீங்கள் எழுதினா போதும். இதில் என்ன சொல்கிறாங்க பாருங்கள், பத் பத்திரச்சந்தை ஓகே பத் பத்திரச்சந்தை வணிகத்தை ஒழுங்குபடுத்தக்கூடிய செபியினுடைய அதிகாரம் எப்படி சொல்லி கேட்பாங்க. அதில் பாருங்கள், பத்திரச்சந்தையை திறம்பட ஒழுங்குபடுத்த நிதி அமைச்சகம் பத்திரங்க ஒப்பந்த சட்டம், ஓகே, ஒழுங்கு விதின்னு சொல்லி என்ன பண்ணிக்கிறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் என்ன பண்ணிக்கிறாங்க, ஒரு சட்டத்தை வந்து அறிவிச்சுக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு செப்டம்பர் பதிமூணாம் தேதி என்ன பண்ணிக்கிறாங்க, அறிவிச்சுக்கிறாங்க. ஓகே, ஒரு அறிவித்தல் மூலம் வழங்கியுள்ளது. ஒவ்வொரு பங்கு சந்தையிலும் ஆளும் குழுவில் மூன்று உறுப்பினர்களை நியமிக்க நிதி அமைச்சகம் செபிக்கும் அதிகாரம் அளிக்கிறது. ஓகே, அந்த குழுவில் என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே அந்த அந்த ஆளும் குழுன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க, அந்த குரூப் ஆஃப் மெம்பர்ஸ். ஓகே, அவங்கள வச்சு என்ன பண்ணுறாங்க, இவங்களை வந்து நிர்வகிக்கிறதுக்காக ஒரு சில அதிகாரம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகே, அது என்னென்ன அதிகாரம் சொல்லி நமக்கு கொடுக்கல, பொதுவாக அந்த ஆளும் குழு அவங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிக்கிறாங்க, நமக்கு வந்து தகவல் மட்டும் தெரிவிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து ஆறாவது பாருங்கள், பங்குச்சந்தை வணிகத்தை ஒழுங்குபடுத்தும் அதிகாரம். Okay, powers to regulate the business of stock exchange. Okay, பத்திரச்சந்தை மற்றும் பரஸ்பர நிதியுடன் தொடர்புடைய இடைநிலைகள், மோசடியான மற்றும் முறையற்ற வியாபார செயல்பாடுகள் மற்றும் நிறுவனங்கள் ஒருங்கிணைப்பு போன்றவற்றை ஒழுங்குபடுத்தும் அதிகாரத்தை செபி கொண்டுள்ளது. ஓகே, செபிக்கு என்னென்ன அதிகாரங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு இதில் கொடுத்துக்கிறாங்க. அந்த பத்திர சந்தையில் இருக்கக்கூடிய இடைநிலைகள், மோசடியான நபர்கள்லேருந்து நம்ம பாதுகாக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குது, செபிக்கான இருக்குது. ஸோ அந்த பாதுகாக்கிற நடவடிக்கை என்ன பண்ணலாம், அவங்க வந்துட்டு ரொம்ப திறம்பட என்ன பண்ணலாம், சட்டத்தை வந்து இயற்றலாம். ஓகே, இயற்றி என்ன பண்ணலாம், முதலீட்டாளர் வந்து பாதுகாப்பு செய்யலாம். சரிங்களா? அடுத்து ஓகே, இதோட நான் இந்த வீடியோ கன்க்ளூட் பண்ணி முடிச்சுக்கிறேன். ஓகேங்களா? அடுத்து உங்களை எல்லோரும் பகுதி மூணில் எல்லோரும் மீட் பண்ணுறேன். Okay, thank you for வாட்சிங். See you back.